இங்கே பார்த்தீங்களா மோராவை? அந்த பொண்ணை எப்படி போட்டு மண்டையை அமுக்கி அந்த பொண்ணு மண்டை மேலே இவன் மண்டையை வச்சு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். எப்படி என்னடா பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளை பாவம் இல்லையா? ஆ, நான் பாவம் இல்லையானோன்னா கண்ணை மூடி மூடி திறக்கிறேன். ஏண்டா மோரா இப்படியா பண்ணுவாங்க? ஆ, பாவம்டா அந்த பிள்ளை. நீ கீழே மண்டையை வச்சு அந்த பிள்ளை மண்டை மேலே படுத்துருந்தா பரவாயில்ல. நீ சி- அந்த சின்ன பிள்ளைய தலையை கீழே வச்சு நீ அது தலை மேலே படுத்து கிடக்குற. அதுவும் பாருங்க எப்படி தலையை குலுக்கி எப்படி படுத்துருக்கு பார்த்தீங்களா? க்யூட்டா. மறுகுட்டி இங்க பாருங்க அவங்க அம்மாவை. பட்டாட்டே பட்டுமா என்னன்ற? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு மீன் கிடையாது, கறி கிடையாது. எல்லாரும் சோகமா படுத்திருக்காங்க. இங்க பாருங்க, ஊத்தி வச்ச பால் அப்படியே இருக்கு தட்டுல. எவனும் தொட்டு கூட பார்க்கல. எல்லாம் கவலையாகவும் சோகமாகவும் வருத்தமாகவும் ஆளாளுக்கு படுத்து கிடக்குறாங்க எல்லாரும். ஐயோ இங்க பாருங்க பட்டு எவ்வளோ கவலைப்படுது பாருங்க. சே, நீ கறி இல்லை மீன் இல்லை, இப்படி பாலை தட்டில் ஊற்றி வச்சிருக்கீங்களே, யார் சாப்பிடுவான்னு படுத்து கிடக்குறாங்க. என்ன பட்டுமா, அப்படிதானே? அப்படிதானே? ஆமான்னு சொல்லு. அவங்க பாருங்க கவலையா பட்டுவுக்கு. நைட்டுக்கு தான் சிக்கனு, இப்போல்லாம் கிடையாது. இப்போ ஒன்லி பால் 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 தான். ம், அழகி பொண்ணு.